சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்பு முயற்சி. பட்ட பகலில் பள்ளி ஆசிரியையிடம் அறுத்துச் செல்ல முயலும் இளைஞர்கள் குறித்த அதிர்ச்சி காட்சி. பைக்கில் செல்லும் போது கைவரிசை, உயிர் தப்பிய ஆசிரியை. அதிகரிக்கிறதா வழிப்பறி கொள்ளை? அதிர்ச்சியில் மக்கள். புதுச்சேரி பாரதியார் தெரு காட்டுக்குப்பம் பகுதியை சேர்ந்த 37 வயதுடைய விஜயலட்சுமி அங்குள்ள பெண்கள் அரசு தொடக்கப் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வரும் நிலையில் மாலை 4:30 மணியளவில் வேலையை முடித்துக் கொண்டு வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருந்த போது பாகூர் கன்னியகோவில் பிரதான சாலையில் அவருக்கு பின்னால் பல்சர் மோட்டார் சைக்கிளில் வந்த 3 இளைஞர்களில் நடுவில் அமர்ந்திருந்த இளைஞர் விஜயலட்சுமி பைக்கை சரியாக கடந்த போது அவரது கழுத்தில் அணிந்திருந்த தாலி சங்கிலியை அறுக்க முயற்சிக்கிறார்கள். சங்கிலி கையில் சிக்கியும் லாவகமாக விஜயலட்சுமி ஓட்டியதால் மர்ம நபர்களால் செயினை பறிக்க முடியவில்லை. ஒரு சங்கிலியை அறுக்கும் போது விபத்து நேர்ந்திருந்தால் விஜயலட்சுமிக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்குமே என்ற நிலையில் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.